i'm <inaudible> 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 <inaudible>

மக்கடிக்காக தம்பி நமக்கு

ஐயா பரம பகவான் சொல்லிருக்காங்க சரி பரங்கி கால்படி அரிசி தண்ணி சாப்பிட முடியல ஆமா அது என்ன சொல்றானேம்மா இது சுசி என்ன சொல்லுச்சு எல்லாரையும் இது காணாதே போறதே नाही 나리 அரிசியும் சரியேறோம் அப்படி கேட்டா சரி அதான் ભગવાન Jolie இருக்காங்க இது சொல்றானே சீ நாயே அதான் அடியவி சொன்னதற்கே உடலை மாத்தி விட்டது சரி ரசமுள்ள நாயி அப்படி அதாவது நான் திருப்பி எடுத்து சொன்னால் भगवान திருப்பி செய்து படிக்குறவங்களுக்கு நிಳಿತாலே போதும் அப்பனுடைய பசி அடங்கி விடும் பா அதுக்கு டவுனிக்கு டைம் வசத்தை தaddirகாரா சரி சரி ஆமா நீ நேர செஞ்ச வரைக்கும் சாப்பாடு எடுக்கற நீ சொன்னா சொன்னா ஒரு கனகலது பदीश இறைவன் அநற்கரான்னா சொன்னா எனக்கு यादव ஒரு மாதிரி பயாய செய்ய கூடிய தங்க குப்பரன உடஞ்சிச்சு அபட நான்